सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. திருநின்ற செம்மையே செம்மையாய்க் கொண்ட திருநாவுக்கரசர்தன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார் பாடின திருநாவுக்கரச பெருமானுடைய சரித்திரத்தை நாம் இப்போது சிந்திக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். திருஞான சம்பந்தருடைய சரித்திரமும் திருநாவுக்கரசருடைய சரித்திரமும் அங்கங்கே அவர்களுடைய சந்திப்புகள் வரக்கூடிய காரணத்தினால ஒரே காலகட்டமாக இருக்கிறதுனால ரெண்டு சரித்திரமும் சேர்ந்து சிந்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ தான் நமக்கு இவர்கள் எப்பொழுது சந்தித்தார்கள், அந்த சந்திப்பின் பொழுது என்ன நடந்தது அப்படிங்கிற சுவாரஸ்யங்களையும் அனுபவிக்கலாம். ரெண்டு பெரிய நாயன்மார்களுடைய சந்திப்பு சரித்திரம், அது மாத்திரமல்ல, அவர்களோடு கூட இணைந்து இன்னும் நிறைய நாயன்மார்களுடைய சரித்திரங்களையும் இடையிடையே நாம் பார்க்கறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அந்த காரணத்தினால திருநாவுக்கரசர் திருத்தொண்ட தொகையில் முன்னாடி அவர் வரார். அவரை வியாஜமாக வச்சுண்டு அவரோட கூட திருஞான சம்பந்தரையும் சேர்த்து இன்னும் சில அடியார்களையும் அவர்களுடைய வாழ்க்கையில் தொடர்புள்ள அடியார்கள் அனைவரையும் நாம் சேர்த்து சிந்திக்கலாம். ஒவ்வொரு பதிவாக பார்த்து கொண்டே போகலாம். நாவுக்கு அரசர்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நாவை ஆள்பவர் அப்படின்னு அர்த்தம். பொதுவாக இந்த நாக்கு இருக்கே, அதுதான் ரொம்ப நமக்கு கெடுதல் பண்ணக்கூடியது. 5 புலன்களில் நாக்கை ஒருத்தன் கட்டுப்படுத்திட்டான்னு சொன்னால் அவன் வாழ்க்கையில் வென்றவனாகி விடுவான். ரெண்டு விஷயத்தில். ஒன்று, நாக்கு ஞானேந்திரியமாகவும் இருக்குது, கர்மேந்திரியமாகவும் இருக்குது. அது சுவையையும் நமக்கு சுவை என்ன அப்படிங்கிற அறிவையும் கொடுக்கறது, பேசுறது அப்படிங்கிற ஒரு சக்தியும் அதுக்கிட்ட இருக்குது. அதனால் ரெண்டு காரியங்களை அதுக்கு கொடுத்துருக்கிற பகவான் நமக்கு நிறைய அது மேலே ஒரு கண்ட்ரோல் இருக்கணும் அப்படிங்கிறதையும் இன்டைரக்டாக சொல்லியிருக்கு. நிறைய சாப்பிட்டா, வகை தெரியாமல் சாப்பிட்டா உடம்பு வீணாக போயிடும். அனாவசியமாக பேசினா மனசு வீணாக போயிடும், வாழ்க்கையே வீணாக போயிடும்.
நாவுக்கு அரசர் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த நாக்கை நன்னா கட்டுப்படுத்த தெரிஞ்சவர்னு அர்த்தம். எப்போ என்ன பேசணும், எவ்வளோ பேசணும், யார்கிட்ட பேசணும், எதுக்கு பேசணும் அப்படிங்கிற விஷயங்களில் ஒரு வகை தொகை தெரிந்தவர்களாக இருக்கும் பொழுது அவர்கள் அந்த பெயரை அடையலாம். ஆனால் இந்த பேர் யார் கொடுத்தா அப்படின்னு பார்த்தா, இந்த பேர் வந்து பகவானே கொடுத்துருக்கார். சும்மா யாரோ போகும்போது இல்லை ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு விழா எடுத்து இந்தாங்க உங்களுக்கு நாவுக்கரசர் பட்டம் கொடுக்குறோம் அப்படிலாம் கொடுக்கல. அப்படி கொடுத்தா தப்பானா? இல்லை, தப்பு கிடையாது. ஏன்னா எல்லாருமே பகவானுடைய ஸ்வரூபமாக தானே நம்ம பார்க்குறோம். பகவானுடைய ஆக்ஞையினால யாரோ ஒருத்தர் மனசில் அது தோன்றி ஒரு பட்டம் என்பது கொடுக்கக்கூடியது நல்லது தான். ஆனால் பகவானே கொடுத்தா அது கொஞ்சம் வெயிட்டு தானே, கூட தானே. இந்த நாவுக்கரசா அப்படின்னு அழைச்சதே பகவான் தான் அப்படின்னா அப்போ என்ன அர்த்தம்னா, அவருடைய சொற்களின் மீது அவருடைய ஆட்சியானது மிக அதிகமாக. அரசர்னா என்ன? நன்னா ஆட்சி பண்ணணும். நாவுக்கு எது முக்கியம்? சொல். சொல்லை நன்றாக ஆட்சி செய்பவர், நல்ல சொல்லாட்சி கொண்டவர். நல்ல சொல்லாட்சிங்கிறது என்னத்தை குறிக்கிறது? சொல் என்பது எப்போ வரும்? எண்ணத்துக்கு அப்புறம்தான் சொல் இல்லையா? திடீர்னு அங்கே வானத்தில் பறக்குமா என்ன சொல்ல பிடிச்சி சொல்கிறதுக்கு? இல்லையே, மனசுலேருந்து வரணும். எண்ணத்தில் இருக்குது. அந்த எண்ணமானது சொல்லாக உருவாகி அது வெளியில் வரும். சொல்லாக வந்தால் மட்டும் போருமானா செயல்லையும் இருக்கணுங்கிறது சாஸ்திரம். அதனால் எண்ணம், சொல், செயல் எல்லாம் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சாஸ்திரம் விதிக்கிறது. உன்னோட வாழ்க்கை நன்னா இருக்கணும்னா இது மூணையும் ஒரே நேர்கோட்டில் வச்சுக்கோப்பா அப்படின்னு. நாவுக்கரசருக்கு அப்படி இருக்கக்கூடிய ஒரு அனுகிரகத்தை இறைவன் கொடுத்து அந்த பெயரை கொடுத்தார் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கணும். இப்போ நமக்கு தோணும், என்ன எடுத்த உடனே நாவுக்கரசருக்கு இறைவன் பெயரை கொடுத்தாரா, அவர் வேறு ஏதோ வேலையெல்லாம் பண்ண மாதிரி தானே நமக்கு தோன்றுறது அப்படின்னு. சரித்திரத்தை நாம் பார்க்க போகிறோம் கொஞ்சம் கொஞ்சமாக. அவர் எப்படி இறைவனை அடைந்தார் அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய ட்ராவல் இருக்கே, எல்லா ஜீவனுக்கும் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து இறை தரிசனங்கிறது கிடைச்சிடுறதா என்ன? அதனால் அந்த சரித்திரத்தை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க போகிறோம். இப்போ நடுநாடு அப்படின்னு சொல்லக்கூடிய திருமுலைப்பாடி அப்படிங்கிற ஊர், அதுக்கு அருகாமையில் திருவாமூர் அப்படின்னு ஒரு ஊரில் புகழனார் அப்படிங்கிற ஒரு பெரும் புண்ணியவான். அவர் அப்படித்தான் சொல்லணும். ஏன்னா எத்தனையோ பேரை கடை தேற்றி நிற்கார் இந்த நாவுக்கரசர் அப்படிங்கிற போது, எத்தனையோ பேருக்கு குருவாக இருந்திருக்கார் அப்படிங்கிற போது, இந்த குருவை பெற்றவர் எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கணும் இல்லையா? இந்த புகழனாரும் மாதினியார் அப்படிங்கிற அந்த அருமையான ஒரு தாயாரும் இந்த நாவுக்கரசருக்கு அம்மாவும் அப்பாவுமாக ஈசன் நிர்ணயித்திருக்கிறார் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிறோம். ஈசன் கொடுத்த கொடை இந்த நாவுக்கரசர். அவருக்கு என்ன பேர் வச்சாங்க அவங்க அப்படின்னா, முதல்லயே நல்லா அழகாக தான் பேர் வச்சுருக்காங்க. அவங்க என்ன பேர் வச்சுருக்காங்கன்னா மருள் நீக்கியார் அப்படின்னு வச்சுருக்காங்க. மருள்னா என்ன? மருள்னா மோகம்னு அர்த்தம். மோகம்னா புரியலையே எனக்கு. மோகம்னா நமக்கு ஒரு மயக்க நிலை, எது சரி எது தவறு என்று பகுத்து பார்த்து தெரிந்து கொள்ள இயலாத ஒரு நிலை, அதுதான் மோகம் அப்படிங்கிறது. அறியாமையினுடைய விளைவினால் வரக்கூடியது மோகம். மருள் இருளினால் வருவதுதான் மருள். இருள்னா அறியாமைன்னு சொல்கிறோம். அந்த இருளினால் நமக்கு வரக்கூடிய எண்ணங்களில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் மருள் அப்படின்னு சொல்கிறோம். மருள் நீக்கியார் அப்படின்னு பேர் வச்சிருக்கார். அப்போ என்ன அர்த்தம்? இந்த உலகத்தில் யாருக்கெல்லாம் அறியாமையினால் ஏற்படக்கூடிய அந்த மோகம் இருக்கிறதோ அந்த மோகமானது நீக்கக்கூடிய ஒரு சக்தி படைத்தவர் இவர் அப்படின்னு முன்னாடியே அந்த அப்பா அம்மாக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கிறதுனால தான் இவருக்கு மருள் நீக்கியார் அப்படின்னு பேர் வச்சிருக்கார். எவ்வளோ அழகான ஒரு பெயர் பாருங்க. இந்த ஜீவர்கள் எல்லாரும் கடை தேறணும் அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு ஈசனுடைய அருளானது வேணும். ஈசனுடைய அருளை எப்படி கேட்கணுன்னே தெரியாமல் உட்காந்துட்டு இருந்தால் அதுக்கப்புறம் அந்த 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 ஒரு ஜீவன் வந்து பிறந்ததே வேஸ்ட்டாக போயிடும். அது கேட்கவே தெரியாமல் ஒரு மயக்கத்தில் இருக்கக்கூடிய ஜீவர்கள் அத்தனை பேருக்கும் ஈசனுடைய அருளை பெறுவதற்கு இது வழி, இது சிறந்த வழி அப்படின்னு காட்டக்கூடிய ஒரு குருவாக இவர் மலரப்போகிறார் அப்படிங்கிறது முன்னமேயே தெரிஞ்சிருந்த காரணத்தினால தான் அவருக்கு மருள் நீக்கியார்னு பெயர் வச்சிருக்காங்க அப்படின்னு நாம் அழகாக இதை புரிஞ்சுக்கலாம். அவருக்கு ஒரு அக்காள் இருந்தார். அந்த அக்காளுக்கு பேர் வந்து திலகவதி அப்படின்னு. சிறந்த ஒரு தர்மங்கள் நிறைந்த ஒரு குடும்பம். திலகவதியும் நல்ல நிறைய கலைகளை எல்லாம் கற்று தர்மத்தில் ஒரு அசாத்திய நம்பிக்கை வைத்து கொண்டிருந்த ஒரு குணவதியாக இருந்தார். திலகவதிக்கு திருமணம் செய்ய வேண்டிய ஒரு தருணம் வந்தது. கலிப்பகையார் அப்படின்னு ஒரு சேனாதிபதி இருந்தார். அவருக்கு திலகவதியை திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. ஊர் பெரியவர்களை எல்லாம் அனுப்பி அவளை பொன் கேட்க அனுப்பினாங்க. அவளுக்கு வந்து ஒரு 12 வயசு தான் ஆறுதப்போ. ரொம்ப சீக்கிரத்துலேயே அவளுக்கு வந்து அந்த காலத்துலலாம் வந்து 12 வயசில் கல்யாணம் பண்ணுறதுங்கிறதே லேட்டுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா சிறு சிறு வயதிலேயே கல்யாணங்களை எல்லாம் முடித்து விடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்தது. 12 வயது திலகவதி கலிப்பகையாருக்கு மனைவியானார்.
அப்போ அந்த சமயத்தில் நாட்டில் வந்து ஒரு போர் ஏற்பட்டது. இவர் தான் சேனாதிபதியாக இருக்காரே, அதனால் இவர் போருக்கு போய் தானே ஆகணும். போர்க்களத்துக்கு போயிட்டார். ஆனால் திரும்பியே வரலை. திலகவதி மிகவும் சிறிய குழந்தை, தன்னுடைய கணவனை போருக்கு கொடுத்து விட்டார். இந்த ஒரு வருத்தமானது, இத்தனோண்டு சின்ன குழந்தையா இருக்குது, இது வந்து இப்படி ஆயிடுத்தே அவளுடைய வாழ்க்கை, இந்த காலத்து மாதிரி வேறு ஒரு ஏற்பாடு பண்ண முடியுமானா அப்போல்லாம் அதெல்லாம் பண்ணுறது கிடையாது. அது ஒரு காலகட்டம், அதை விமர்சிப்பதற்கு இல்லை, அந்த காலகட்டத்தில் அது இல்லை, அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இவள் எப்படி இவள் வாழப்போகிறாள், எப்படி இவள் வாழப்போகிறாள் அப்படின்னு இந்த புகழனாரும் மாதினி அம்மாவும் ரொம்ப வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு அதனாலேயே உடல் நலம் குன்றி ரொம்ப கஷ்டப்பட்டு ஈசனடியை அடைந்து விட்டார்கள். அப்போ ரொம்ப சின்ன வயசுலேயே இந்த திலகவதியும் சரி மருள் நீக்கியாரும் சரி தனித்து விடப்பட்டவர்களாக ஆகிவிட்டார்கள். திலகவதிக்கு திருமணம் ஆகியிருந்தாலும் அவளுக்கு கணவன் இல்லாமல் பெற்றோர்களும் இல்லாமல் தன்னுடைய ஒரே தம்பிக்காக தன்னுடைய உயிரை வைத்து கொண்டிருந்தான். இந்த உயிர் போயிடட்டும் அப்படின்னு அவ ரொம்ப ஆசைப்பட்டாலுமே கூட அவளுக்கு ஒரு அஜ்ஞானம் இருந்து கொண்டே இருந்தது. எப்படி இந்த தம்பி வாழ்வான், நாமும் போயிட்டோம்னா இவன் என்ன ஆவான் அதுக்கப்புறம் அப்படின்னு. தம்பியும் அவள்கிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டான், அம்மா அக்கா நீ வந்து அந்த மாதிரி மனநிலைக்கெல்லாம் போயிடாதே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்துடலாம், எப்படியாவது நம்ம கஷ்டப்பட்டு வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமா சேர்ந்து ஏதோ ஒரு ஈசனை நம்பின ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள். மருள் நீக்கியார் வந்து நல்ல வாலிப வயசுக்கு வரார். அக்காவின் பேச்சை கேட்பார். அக்காவின் பேச்சை கேட்டு அக்காவுக்கு இணக்கமாக இருந்து அவளுக்கு உதவியாக இருந்து அதெல்லாம் பண்ணி கொண்டு தான் இருக்கிறார். ஆனால் ஒரு இளமை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், எல்லாரும் இதை கடந்து வந்தவங்க தானே. யாராவது ஒன்று சொன்னால் அதை உடனே ட்ரை பண்ணி பார்க்கலாமான்லாம் தோணும். அந்த இளமை கொடுக்கக்கூடிய ஒரு வேகம் இருக்கு இல்லையா? அப்போ வந்து நாம் ஏதாவது ஒன்று புதுசாக ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு எல்லாம் நமக்கு ஒரு எண்ணங்கள் வருவது இயற்கை தானே. சில பேர் வந்து சில விஷயங்களுக்காக அழைப்பார்கள். அந்த அழைக்கும் பொழுது அவங்க கூட்டிகிட்டு போகிற பாதை சரிதானான்னு பார்க்கறதுக்கு இந்த மனசுக்கு வந்து ஒரு பக்குவமே இருக்காது. போய்தான் பார்ப்போமே என்ன ஆக போகுது அப்படின்னு அந்த பாதையில் ட்ராவல் பண்ணுறதுக்கு மனசு வந்து ஒரு பயணப்படுவதற்கு அது வந்து ஆசைப்படும். அது நல்லதா கெட்டதா அப்படின்னு கூட அதுக்கு வந்து தெரியாது. போனதுக்கப்புறம் தான் கண்டுபிடிக்க முடியும். சில சமயம் போனதுக்கப்புறம் அது கெட்டதுன்னு தெரிஞ்சால் கூட தான் எடுத்த முடிவிலிருந்து பின்வாங்க விடாது அந்த இளமையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு அகங்காரம் இதெல்லாம் இருக்குது. இளமைக்குன்னு ஒரு சில பக்குவம் இல்லாத தன்மைகள்னு இருக்கு இல்லையா? அப்படி இருக்கிற அந்த சூழ்நிலையில் அந்த மாதிரியான ஒரு மனநிலையில் தனக்கும் தெரியாமல் பெரியவர்களிடம் கேட்டு தெளிவு பெறக்கூடிய ஒரு தன்மையும் இல்லாத ஒரு மனமானது இவரை வந்து ஒரு மாதிரி ஒரு ஃப்ளிம்சி மனம்னு சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப வந்து ஒரு எதை வேணால் பண்ண வச்சிடலாம் அந்த மனசை. அப்படி இருக்கக்கூடிய அவரை சில பேர்கள் அழைத்து கொண்டு சமண மதத்திற்கு கொண்டு சென்றார்கள். அந்த காலகட்டத்தில் சைவ மதம் சமண மதம் இரண்டுமே இருந்து கொண்டிருந்தது. சில அரசர்கள் சமணத்தை தழுவிக்கொண்டிருந்தார்கள், சில அரசர்கள் சைவத்திலேயே இருந்தார்கள். இந்த திருநாவுக்கரசருடைய காலகட்டமும் சரி, திருஞான சம்பந்தருடைய காலகட்டமும் சரி, சமணத்தில் இருந்த குறைபாடுகள் மிக அதிகமாக ஆக அதனால் மக்கள் துன்பம் உறுகிறார்கள் என்பதை அறிந்து அவர்களுடைய அந்த வாழ்க்கையில் இந்த சமண மதத்திற்கு சென்றவர்களை மீட்டு சைவ மதத்தில் கொண்டு வருவது அப்படிங்கிறத அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் திருநாவுக்கரசரை பொறுத்தின வரைக்கும் சமண மதத்திற்குள் சென்று அதனால் அவஸ்தைப்பட்டு பிறகு சைவ மதத்திற்கு வந்தார். திருஞான சம்பந்தரை பொறுத்த வரைக்கும் சைவ மதத்தில் இருந்து சமண மதத்தினர் செய்யக்கூடிய விஷயங்களை கண்டு கொதித்து அதன் காரணமாக அவர்களை கண்டித்து நல்வழிப்படுத்தினார். இப்படித்தான் இவர்களுடைய சரித்திரமானது இருக்கிறது. இவருக்கு வந்து ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் திருநாவுக்கரசருக்கு. திருஞான சம்பந்தருக்கு அந்த ஒரு ஆச்சாரிய பாவம் இருந்தது. அந்த மாதிரி இவர்களுடைய பாவம் தான் மாறிட்டே தவிர்த்து இரண்டு பேருக்கும் அந்த அனுபவங்கள் இருந்து கொண்டே இருந்தன. சமணர்களுடைய போக்கை பற்றிய சிந்தனை அப்படிங்கிற அனுபவமானது இருந்து கொண்டே இருந்தது. ஏன் என்ன சமணத்துக்கு போனால் என்ன, அது என்ன அவ்வளோ பெரிய மோசமா அப்படின்னு நமக்கு தோணும். எது ஒன்றுமே வெளியில் என்ன பிரச்சாரம் பண்ணுறாங்களோ அதையே உள்ளேயும் ஃபாலோ பண்ணாங்கன்னா ப்ராப்ளமே கிடையாது. ஆனால் வெளியில் அஹிம்சையை அவர்கள் நன்றாக பிரச்சாரம் செய்துவிட்டு உள்ளுக்குள் அவர்கள் மிக கடினமானவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதுதான் அங்கே வந்து அந்த ஒரு முரண்பாடு அப்படிங்கிறது இருந்ததுனால தான் அதை நீக்க வேண்டும் என்று இந்த குருமார்கள் எல்லாம் நினைத்ததற்கு காரணம் அதுதான். உள்ள ஒன்று வச்சுட்டு புறத்தில் ஒன்று செய்வது என்பது கூடாது அப்படிங்கிறது. இதற்கு மதம் காரணமா இல்லை மனிதர்கள் காரணமா நமக்கு தெரியாது. ஆனால் இப்படி இருந்தது. ஏன்னா இவருடைய சரித்திரத்திலேயே நாம் பார்க்க போகிறோம் எப்படியெல்லாம் துன்பப்படுத்தினார்கள் அப்படின்னு. அதனால தான் அஹிம்சை என்பது கை கொள்ளப்படவில்லைங்கிறத சொல்ல வேண்டியதாக இருக்குது. இப்போ அந்த மாதிரி அந்த மருள் நீக்கியார் என்ன பண்ணினார் அப்படின்னா, சமண மதத்தில் போய் அவர் வந்து சேர்ந்து கொண்டார். ஆனால் அக்கா கிட்ட சொல்லலை, பயம். அக்கா வந்து ஈஸ்வரனையே ஆராதித்து கொண்டு இருக்கக்கூடியவள், அந்த குடும்பமே ஈஸ்வரனையே ஆராதித்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பம். சொன்னால் அவள் என்ன சொல்லுவா? போகக்கூடாதுன்னு தான் சொல்லுவாள். அவள்கிட்ட போய் எப்படி சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. அதனால் ஒரு நாள் சொல்லிக்காமல் வீட்டை விட்டு போயிட்டார். இதெல்லாம் தான் இந்த இளமையினுடைய ஒரு கொடுமையான ஒரு மனநிலை. இவளுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அக்காவை அந்த மனசு வந்து நினைக்கலை. அந்த சமயத்தில் கூப்பிடுறாங்க, நமக்கு அங்கே ஏதோ ஒரு இது கிடைக்கும், ஒரு புதிய ஒரு அனுபவம் கிடைக்கும்னு கடகடன் கிளம்பி போயாச்சு.
வீட்டுக்கே வரலை. தெரிஞ்சவர்களை எல்லாம் விட்டு தேட சொல்கிறாங்க அக்கா, எங்கேயும் காணும். அதுக்கப்புறம் அவருக்கு வந்து ஒரு செய்தி வருது, திலகவதியாருக்கு சமண மதத்தில் சேர்ந்துட்டார், இப்போ அங்கே தான் இருக்கார், சமணப்பள்ளியில் தான் அவர் இருக்கார் அப்படின்னு ஒரு செய்தி வருது. இந்த செய்தியை கேட்டு அவள் ரொம்ப நொறுங்கி போய்விட்டாள், மனம் வெறுத்து போனாள். ஏன்னா இப்படி இருக்குது, நான் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இவனுக்காகத்தான் என்னுடைய உயிரையே வைத்து கொண்டிருந்தேன், இவன் என்னை விட்டுட்டு இந்த மாதிரி போய் என்னை விட்டு போகிறாங்கிறது கூட இல்லை, போய் சமணத்தில் எதுக்கு சேரணும், அவன் என்கிட்ட சொல்லியிருக்கலாமே, ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் சொல்லியிருப்பேனே, நல்லது கெட்டது சொல்லியிருப்பேனே அப்படின்னு அவர் ரொம்ப புலம்பி வேறு வழி இல்லாமல் சொத்து சுகங்களை எல்லாத்தையும் அப்படியே விட்டு விட்டு திருவதிகை வீரட்டானத்து ஈஸ்வரனுக்கு சேவை செய்வதற்காக அங்கு சென்று உட்கார்ந்தார். முழுவதும் அந்த ஈஸ்வரனுக்கே தன்னை அர்ப்பணமாக்கி கொண்டு இந்த கோவிலே கதி ஈஸ்வரனே கதி அப்படின்னு அவர்கிட்டயே இருந்தால் அவர்கிட்டயே முறையிட்டாள். இந்த தம்பிக்காக தானே நான் உயிரையே வைத்து கொண்டிருந்தேன், உங்களுக்கு தெரியாதா? எனக்கு எதுவும் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது. அவன் அந்த மாதிரி ஒரு துர்மதத்தில் சேர்ந்துட்டான், அவனுக்கு வந்து துஷ்ட சிந்தனைகள் எல்லாம் வந்துடும், அவனை நீங்கள் தான் வந்து சிக்ஷித்து நல்ல வழியில் காப்பாற்றி எனக்கு கொண்டு வந்து சேர்க்கணும், வேறு வழி இல்லை, நான் யாரையும் கேட்க முடியாது அப்படின்னு ஈஸ்வரன் கிட்ட முறையிடுறார். ஈஸ்வரனும் சொல்கிறார், நீ கவலைப்படாதம்மா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. நீங்கள் போய் பார்த்தீங்களா அவர் சொன்னதான்னு கேட்டால், சில விஷயங்கள் வந்து நாம் இறைவனிடம் பிரார்த்திக்கும் பொழுது நம் மனதில் ஏற்படக்கூடிய அமைதி தான் அந்த சொற்கள். அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஈஸ்வரனுடைய அந்த அனுகிரகம் என்பது அவள் மனம் அமைதிப்பட்டது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த சமயத்தில் நாம் வந்து இந்த மருள் நீக்கியார் அப்படிங்கிற ஒரு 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 பிறவியை எடுத்திருக்கக்கூடிய இந்த ஜீவன் இருக்கிறதே, இதனுடைய முற்கதையை கொஞ்சம் பார்க்கணும். அதை பார்த்துவிட்டு பிறகு நாம் வந்து தொடரலாம். யார் மருள் நீக்கியாராக பிறந்தார் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதை நாம் அடுத்த பதிவில் பார்ப்போம்.